எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, எண்ணங்கள் போல் வாழ்க்கை இல்லை, நோன்பு விரதம் கூடாது. எண்ணங்கள் போல் வாழ்க்கை இல்லை, எண்ணம் போல்தான் வாழ்க்கைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம எண்ணங்கள் போல வாழ்க்கையை மாற்ற நினைக்கிறோம். நம்மக்கிட்ட எல் எல்லார்கிட்டேயும் நம்ம வீடு வாங்கணும், கார் வாங்கணும், நல்ல வேலைக்கு போகணும், நல்லா படிக்கணும், மற்றவங்களோட நிறைய சம்பாதிக்கணும், இந்த மாதிரியான எண்ணங்கள் தான் இருக்குது. ஆனால் வாழ்க்கை எப்படி இருக்குன்னா எண்ணம் போல் வாழ்க்கை தான். நீங்கள் எண்ணங்கள் வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய மனதால் எண்ணங்களை நிறைவேற்றி கொடுக்க முடியாது, எண்ணத்தை நிறைவேற்றி கொடுக்க முடியும். எண்ணம்னா ஒன்றே ஒன்று, ஒரே ஒரு எண்ணத்தை உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் வச்சுக்கிட்டா போதும், அந்த எண்ணம் உங்களுடைய மொத்த வாழ்க்கையும் மாற்றிரும். நீங்கள் வைத்திருப்பதோ எண்ணங்கள். எண்ணங்கள் வைத்திருந்தால் வாழ்க்கை எண்ணங்கள் போல இருக்காது. எண்ணம் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை அந்த எண்ணத்தை போல இருக்கும். மனம்னா என்னன்னா, ஒரு ரூம் இருக்குது அப்படின்னா அந்த ரூம் தான் மனம்னு வச்சுங்களேன். அந்த மனதுக்குள்ளே ஒரு ரெண்டு குருவியை உள்ளே அனுப்புகிறோம் அப்படின்னா அந்த குருவி பறந்துக்கிட்டு போயிட்டு அப்படியே இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி மனம்ன்றது ஒரு சக்தி. அதில் எந்த எண்ணத்தை விதைச்சாலும் அது உங்களுக்கு இந்த கண் முன்னாடி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துரும், உண்மையாகவே கொடுக்கும், எந்த முயற்சியும் இல்லாமல். நம்ம தான் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி எல்லாத்தையும் சாதிக்கணும்னு விரும்புகிறோம். ஏன்னா இந்த உலக அறிவை உண்மைன்னு நம்பி. ஆனால் உண்மையாகவே இந்த மனதுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. இந்த வானத்தையே வில்லா வளைக்கிற சக்தி அதுக்கு இருக்குது. நீங்கள் மனதுனா என்னன்னே தெரியாமல் நிறைய பேர் மனதை நிறுத்தணும், மனதை கவனிக்கணும், மனதை தாண்டி போகணும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. நீங்களே யோசிச்சு பாருங்கள், மனம்னு ஒன்று இருக்குது, அதில் தான் எண்ணம் வருது. எண்ணம் அதுக்கு வருது. எப்படி வருது அப்படின்னா, நம்மளோட ஐம்புலன் அறிவுகள் எல்லாம் நம்ம நம்மளால் நம்மளோட நினைவுகளில் இருந்து எண்ணங்கள் எழுப்பப்படுது. மேலும் இப்போ நம்ம பார்க்கறது, கேட்கறது, பேசுறது, நுகர்றது, தொடு தொடு உணர்வு மூலம் ஏற்படுத்தப்படக்கூடிய உணர்ச்சிகளின் மூலம் எண்ணம் உருவாகி மனதுக்கு வருது. நம்ம நிறைய எண்ணங்களை வச்சுருக்கோம். மனம் ஒரு சக்தி. நீங்கள் எவ்வளோ எவ்வளோ எண்ணங்கள் வச்சுருக்கீங்களோ அது எல்லாத்துலேயும் மனதோட சக்தி பாஞ்சிக்கிட்டே இருக்கும். எண்ணங்கள் நிறைய வச்சுட்டு இருக்கிறதுனால அந்த சக்தி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா எண்ணங்கள்லேயும் ஊடுருவி ஊடுருவி அதை உங்களுக்கு தரத்துக்கு தான் பார்க்குது. ஆனால் அந்த சக்தி போதுமானதா இல்லை. ஏன்னா நம்ம இப்போ ஒரு எண்ணம் இப்போ ஒரு எண்ணங்கள் நிறைய வச்சுருப்போம், திடீர்னு இன்னொரு எண்ணத்தை உருவாக்குவோம், திடீர்னு இன்னொரு எண்ணத்தை உருவாக்குவோம். அதனால் நம்ம வாழ்க்கை எண்ணங்கள் போல கிடையாது, எண்ணம் போல் வாழ்க்கை தான். நீங்கள் ஒரே ஒரு எண்ணத்தை உங்கள் மனதில் விதைச்சிங்கன்னா அது உங்களுக்கு வாழ்க்கையாக மாறும். நீங்கள் சொல்கிற இந்த காரு, வீடு, இந்த உலகத்தை நல்லபடியாக வாழ்கிறது, உங்களுக்கு தேவையானது அனை அனைத்தையும் ஒரு எண்ணம் கொண்டு வரும். அந்த எண்ணம் என்னன்னு எனக்கு தெரியும். நீங்கள் அந்த எண்ணம் என்னன்னு நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை இருக்குது. புரியுதுங்களா? மனம் வந்து கெட்டது, எல்லா பிரச்சனைக்கும் மனம்தான் காரணம். மனம் காரணம் இல்லை, எண்ணம் தான் காரணம். நீங்கள் மனதை கவனிக்கக்கூடாது, எண்ணங்களை தான் கவனிக்கணும். மனம்ன்றது என்னன்னா, நீங்கள் எண்ணங்களை கவனித்தால் மனம் காலியாயிடும். மனம் காலியாச்சுன்னா நீங்கள் உங்கள் இருப்பில் இருப்பீர்கள். நீங்கள் உங்கள் இருப்பில் இருந்தீங்கன்னா நீங்கள் உணர்வு நிலையில் வாழ்வீர்கள். உணர்வு நிலையில் வாழ்கிறது தான் மேன்மை. புரியுதுங்களா? அந்த உணர்வு நிலையில் வாழ்கிறது தான். நீங்கள் மனதில் இருக்க எல்லா எண்ணங்களையும் நீக்கிட்டிங்கன்னா உங்களோட கான்ஷியஸ்னஸ், உங்களுடைய சுத்த இருப்பு அங்கே இருக்குது. அது உணர்வு நிலையில் வாழும். அது பேர் சூப்பர் கான்ஷியஸ்னஸ். உங்களுக்கு சப்கான்ஷியஸ்னஸ், அன்கான்ஷியஸ்னஸ்லாம் தேவை கிடையாது. அதெல்லாம் கீழே இருக்குது, நம்மளோட கான்ஷியஸ்னஸ்க்கு கீழே இருக்குது. ஆனால் நமக்கு தேவையானது நம்ம கான்ஷியஸ்னஸ்க்கு மேலே இருக்கிறது, நம்மளோட இருப்புக்கு மேலே இருக்கிறது தான் நம்மளுக்கு தேவை. சச்சிதானந்த நிலை அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த சச்சிதானந்த நிலை தான் நம்ம அடையணும். கான்ஷியஸு, சப்கான்ஷியஸு, அன்கான்ஷியஸ்னஸ். அன்கான்ஷியஸ்னஸில் என்ன இருக்க போகுது? அதில் இருக்குது, அதுவும் நம்மளுக்கு பயன்படும். ஆனால் சூப்பர் கான்ஷியஸ்னஸ், காஸ்மிக் கான்ஷியஸ்னஸ் மாதிரி நம்மளுக்கு அதுதான் உண்மையான சச்சிதானந்த நிலை. கீழே போகிறது நீங்களே யோசிச்சு பாருங்கள், யாருன்னா கீழே போய் விருப்பப்படுவாங்களா? ஆனால் நம்ம மேலே இருக்கிறது தான் உண்மை, கீழே இருக்கிறதெல்லாம் நம்மளோட நினைவுகள், அவ்வளோதான். புரியுதுங்களா? நம்ம நினைவுகள் அதை தூக்கி குப்பை தொட்டிலே தான் போடணும். நமக்கு தேவை consciousness, super consciousness, cosmic consciousness. இதுதான் சச்சிதானந்த நிலை. ரமணர் சொல்கிறார் பார்த்தீங்களா, சச்சிதானந்த நிலை. நீங்கள் இந்த மனம், நீங்கள் எண்ணங்களை அந்த மனதில், அதாவது எண்ணம், ஒரே ஒரு எண்ணம், அது உங்கள் வாழ்க்கையை மாற்றும். எண்ணங்கள் மாற்றாது, எண்ணம் உங்கள் வாழ்க்கையை கட்டாயமாக மாற்றும் என்பதை நான் உங்களுக்கு கூறுகிறேன். அந்த எண்ணத்தை நீங்கள் விதைச்சிங்கன்னா நீங்கள் எந்த உழைப்பும் போட வேணாம், எந்த முயற்சியும் பண்ண வேணாம், உங்ககிட்ட அதை எடுத்துகிட்டு வந்து தரும். அதுக்கு தான் மனத்துக்கு அது மட்டும் தான் வேலை. நீங்கள் அந்த சீக்ரெட் புக்கிலலாம் பார்த்துருப்பீங்கள்ல, உங்கள் விருப்பம் எனது கட்டளை, நீங்கள் உங்கள் விருப்பங்களை உங்கள் மனதில் விதைத்தால் போதுமானது, அது உங்ககிட்ட கட்டாயமாக நீங்கள் எதை விரும்புனீங்களோ எப்படி விரும்புனீங்களோ அதை அப்படியே கொண்டு வந்து தரும். இதுதான் மனதோட வேலை. இந்த மனதையும் வேண்டான்னு கைவிட்டுட்டு பெரிய பெரிய ஞானிகளாக இருக்காங்க பார்த்தீங்களா. இந்த மனம் வந்து ஒரு மேஜிக்கல், இது ஒரு மாயாஜாலமானது. உங்களுக்கு புரியுதுங்களா? இந்த மனம் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. நீங்கள் அங்கு நிறைய எண்ணங்களை வைத்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால தான் உங்கள் வாழ்க்கை எதுவுமே மாற மாட்டேது. எண்ணம் மட்டும் வச்சுக்கோங்க. அந்த எண்ணம் நீங்கள் நினைத்த எல்லாத்தையும் தரா மாதிரியான ஒரு எண்ணமாக இருக்கணும்.
அதுவுமே உங்களுக்குள்ளே ஒலித்து கொண்டு தான் இருக்குது அந்த எண்ணம் என்னென்னு. ஆனால் அது உங்களால் கேட்க முடியாது. ஏன்னா நீங்கள் புற உலகின் சத்தத்தினாலும் இரைச்சலினாலும் கவரப்பட்டு உள்ளே என்ன பேசுதுன்னு உங்களால் கேட்க முடியல. நீங்கள் யாரும் மனதை கவனிக்கக்கூடாது, எண்ணத்தை தான் கவனிக்கணும். மனம் சக்தி வாய்ந்தது, மனம் நல்லது. மனதை கடந்தால், கடக்கலாம் வேணாம், எண்ணங்களை கடந்தால் எம்டி தான், உங்கள் இருப்பு தான். புரியுதுங்களா? நீங்கள் எண்ணங்களை தான் கடக்க வேண்டும். அதால் நீங்கள் எண்ணம் போல் வாழணும்னு விரும்புங்க. எண்ணங்கள் போல் வாழ்ந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. ஏன்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு எண்ணத்தை நீங்கள் வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குழப்பமான மனநிலையே அது தரும். புரியுதுங்களா? மனம் வந்து ஒரு ஒரு இறைவன் நம்மளுக்கு எப்படி இந்த வாழ்க்கை ஒரு பரிசோ, இந்த வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நம்மளுக்கு கொடுத்த சக்தி தான் இந்த மனம். இந்த மனதை வச்சு நீங்கள் எதை வேணாலும் படைக்க முடியும், எதை வேணாலும் செய்ய முடியும். அவ்வளோ சக்தி இந்த மனதிற்கு உள்ளது. எண்ணங்கள் தான் நம்மளுக்கு பிரச்சனையை தவிர மனம் பிரச்சனை கிடையாது. தயவுசெய்து இதை புரிஞ்சுங்க. உங்கள் வாழ்க்கை எண்ணத்தில் தான் இருக்கிறது, எண்ணங்களில் இல்லை. நோன்பு விரதம் கூடாது அப்படின்னா என்னன்னா, நோன்பு விரதம் அப்படின்னா அதோட மீனிங் வந்து உறுதி, உறுதியாக இருக்கிறது. என்னை நான் கட்டுப்படுத்தி கொள் கொள்வேன் அப்படின்றதுல உறுதியாக இருக்கிறது. ஒரு செயலை செய்யறதுக்கு நான் உறுதியாக இருப்பேன் அப்படின்றது தான் அதோட மீனிங். ஆனால் நம்ம விரதம் நோன்பு இருக்கும்போது என்ன பண்ணுவோம், பெரும்பாலான மக்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா சாப்பிட மாட்டோம், இன்டேக் உணவு எடுக்க மாட்டோம். அந்த உணவு எடுக்காதனால என்ன நடக்குது, உங்களோட ஐம்புலன்களின் பவர் கம்மியாகுது. புரியுதுங்களா? நீங்கள் சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டு பிரிஸ்காக இருக்கிறதுக்கும் தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இல்லை எதுவுமே குடிக்காமல் விரதத்துலேயும் நோம்புலையும் இருக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா, உங்களோட ஐம்புலன்களின் அந்த சக்தி ஓட்டம் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் ஐம்புலன்கள் பயன்படுத்துகிற விதம் இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் கம்மியாகும். அந்த ஐம்புலன்களின் ஓட்டம் கம்மியாக இருக்கும் போது என்ன நடக்கும்னா எண்ணங்கள் கம்மியாகும். நீங்கள் எண்ணங்கள் கம்மியாச்சுன்னா என்ன ஆகும், மனம் சக்தி பிரவாகம் எடுக்கும், அதுக்கு அதிகமான சக்தி உருவாகும். அப்போது நீங்கள் நினைக்கிற ஒரே ஒரு எண்ணம் கட்டாயமாக ஈடேறும். அதுக்கு தான் நம்ம முன்னோர்கள் விரதம் இருக்கணும், நோன்பு இருக்கணும், உங்களை நீங்களே கட்டுப்படுத்திக்கிறது தான். அதாவது நீங்கள் சாப்பாடு சாப்பிடாம எதுக்கு இருக்க சொன்னாங்கன்னா, உங்களோட ஐம்புலன்கள் வந்து ரொம்ப அதிகப்படியான வேலையில் இருக்குல்ல, சாப்பாடை கம்மி பண்ணால் அது உங்களோட வேலைகளை அது கம்மி பண்ணும். ரொம்ப பெருசாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், விரதம் இருக்கும்போது ரொம்ப சாந்தமாக இருக்கும், அமைதியாக இருக்கும். ஏன்னா எண்ணங்கள் எழுப்பு எழுப்பப்படுறது கம்மியாக இருக்குது அப்போது. அதனால தான் உணவை சாப்பிடாம இருக்க சொன்னாங்க. இப்போ நீங்கள் நோன்பு விரதம் இருக்கும்போது என்ன பண்ணணும், நீங்கள் சாப்பிடக்கூட செய்யலாம். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே உங்களை நீங்கள் கவனிப்பது. இப்போ நீங்கள் உங்களை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய எண்ணங்கள் கம்மியாகும். உங்களோட எண்ணங்கள் கம்மியாச்சுன்னா உங்கள் மனம் சக்தி பிரவாகத்தில் இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு எண்ணத்தை விதைச்சிங்கன்னா அது நடக்கும், இல்லைன்னா நடக்காது. அதுக்கு தான் உங்களை கவனிக்க சொல்கிறது. புரியுதுங்களா? நீங்கள் கவனித்தாலே நீங்கள் விரதம் நோன்பு இருக்கிற மாதிரி தான். நீங்கள் எவ்வளோ வேணாலும் சாப்பிடுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்கள், ஆனால் கவனித்து சாப்பிடுங்கள், கவனித்து வேலையை செய்யுங்கள். க நீங்கள் எதை செஞ்சாலும் கவனிங்க, அதுவே விரதம், அதுவே நோன்பு. இந்த கவனித்தல் உங்கள உங்களை உங்களுடைய சச்சிதானந்த நிலையை உங்களுக்கு காண்பித்து கொடுக்கும். புரியுதுங்களா? விரதம் நோன்புன்னா உறுதின்னு அர்த்தம். உங்களையே நீங்கள் கட்டுப்படுத்திக்கணும். புரியுதுங்களா? உங்களோட ஐம்புலன் அறிவு இருக்குது பார்த்தீங்களா, இது இறைவனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட சோதனை. நான் உன்னை படைச்சிட்டேன், இதெல்லாம் கொடுத்துட்டேன், நீ வெளியில் போறியா இல்லை உள்ளே வரியா, அது உன்னோட விருப்பம். உள்ளே வந்தனா உனக்கு எல்லாமே ஃப்ரீ, வெளியில் இருக்கிறதெல்லாம். வெளியில் போகணுன்னா நீ மாடு மாதிரி உழைச்சி தான் சம்பாதிச்சுக்கணும். அது உனக்கு சுக துக்கங்கள் ரெண்டுத்தையும் கொண்டு இருக்கும். அது நிலை இல்லாதது. ஆனால் நீ நிலையாக இருக்கிற உள்ளே இருக்க இறைவன் கூட இருந்து நீ அந்த பொருளை உன் மனம் என்னும் சக்தியினால் கவர்ந்து இழுத்து உங்ககிட்ட வர வச்சுக்க முடியும். அப்படி வர வைக்கிறத நீ பயன்படுத்திட்டு மற்றவங்களுக்கு ஈஸியாக கொடுக்க முடியும். ஆனால் நீங்கள் உழைத்து பெரும்பாடுபட்டு சம்பாதித்தது யாருக்கும் கொடுக்கவே முடியாது. பெற்ற பிள்ளைகளுக்கு கொடுக்கவே ரொம்ப மனம் வலிக்கும். ஆனால் நீங்கள் மனதின் மூலமாக சம்பாதிக்கும் அனைத்தையும் மற்றவர்களுக்கு எளிதாக கொடுக்க முடியும். ஏன்னா அது சும்மா உங்ககிட்ட வரும். நீங்கள் பெரிய கார் வாங்கணும்னு நினச்சாலும் நான் பிச்சைக்காரன் வாங்க முடியுமானா நீங்கள் உண்மையாகவே வாங்க முடியும். புரியுதுங்களா? நீங்கள் உணர்வுகளில் வாழ்ந்தால் மட்டும் போதுமானது. உங்கள் உணர்ச்சிகள் தான் உங்களை, இந்த ஐம்புலன்கள் எல்லாமே உங்கள் உங்களை உணர்ச்சிகளை தூண்டக்கூடியதாகவே செயல்படும். இந்த உணர்ச்சிகள் உங்களை மனதின் அடிப்படையில் வாழ விடாது. மனம் நல்லது தான். மனதால் நீங்கள் எதை வேணாலும் சாதிச்சுக்க முடியும், எதை வேணாலும் உங்கள்கிட்ட கொண்டு வந்துக்க முடியும், எதை வேணாலும் பண்ண முடியும். அது ஒரு சக்தி, இறைவனால் உங்களுக்கு அளிக்கப்பட்ட சக்தி. இந்த மனமும் வேணான்னு நீங்கள் அடுத்த வேணாம் எதுவுமே வேணான்னு நீங்கள் விட்டுட்டீங்கன்னா நீங்கள் சச்சிதானந்த நிலையை அடைந்தே தீருவீர்கள். புரியுதுங்களா? அதனால் நம்மளுக்கு கான்ஷியஸ்ஸு, சப்கான்ஷியஸ்ஸு, அன்கான்ஷியஸ்ஸு இதெல்லாம் அப்படியே தூக்கி குப்பை தொட்டில் போட்டுடணும். உங்களுக்கு தேவை கான்ஷியஸ். நீங்கள் உங்களை கவனித்தால் எண்ணங்கள் இல்லாமல் ஆக்கினா நீங்கள் கான்ஷியஸ்க்கு வந்துடுவீங்க. அதுக்கப்புறம் சூப்பர் கான்ஷியஸ். நீங்கள் கான்ஷியஸை அடைந்துட்டு இந்த மனமும் வேணாம் எதுவுமே வேணான்னு விட்டிங்கன்னா நீங்கள் உணர்வுகளில் மட்டுமே இருப்பீர்கள், வார்த்தைகள் அப்பொழுது இருக்காது.
நீங்கள் உணர்வுகளில் வாழ தலைப்பட்டால் நீங்கள் எங்கேருந்து வந்தீங்களோ அங்கே நீங்களே போய் கலந்துருவீங்க. புரியுதுங்களா? ஒரு கடலில் எப்படி நீர் போய் கலந்துருதோ அந்த நீர் அப்போ தனியாக இருக்கும்போது சாதாரண தண்ணி தான், கடலில் போய் கலந்துச்சுன்னா அது பேர் கடல். புரியுதுங்களா? அதே போல் நீங்களும் சச்சிதானந்த நிலையை அடைவீர்கள். நல்லது. இறைவன் போதுமானவன்.